Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய சந்தேகங்கள். சப்ஸ்கிரைபர்னு நிறைய பேர் நம்மளை திரும்ப திரும்ப கமெண்ட் மூலிமா வாட்ஸ்அப் மூலிமா கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்காக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க முட்டை குஞ்சு வெளியே தள்ளி விடுறது, முட்டை போட்டு முட்டை ரெண்டாவது தடவை விடமாட்டேங்குது, முட்டையை உடச்சி குடிச்சிருது, குட்டியை வந்து தள்ளி விட்டுருது, குட்டிக்கு வந்து ஃபுட்டு கொடுக்க மாட்டேங்குது, குட்டியை வந்து கடித்து தின்றுது அப்படிங்கிற மாதிரி பல சந்தேகங்கள் இருக்குது. அதெல்லாம் மெயினாக கமெண்டில் நிறைய பேர் திரும்பி கேட்கக்கூடிய சந்தேகங்களை விளக்கமாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு love birds வளர்த்துறவங்களுக்கு முழுமையான ஒரு கிளியரான பதில்கள் எல்லாம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இடையில சொல்லக்கூடிய சப்ஜெக்ட்டு எதோ மிஸ் ஆச்சுன்னா அது உங்களுக்கு தேவையான சப்ஜெக்டாக இருக்கும். அப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முழுக்க முழுக்க உங்களுக்கு விளக்கத்தை இந்த வீடியோவில் கொடுப்பேன் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக love birds வளர்த்தவங்களுக்கெல்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதே போல் முதல் தடவை நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். முதல்ல சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, முட்டையை பற்றி தான் நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துட்டு இருக்குது. எப்போ முட்டை வைக்கும், எத்தனை முட்டை வைக்கும், ஏன் முட்டையை வந்து உடச்சி கீழே போடுது, ஏன் தள்ளி விடுது, இல்லை முட்டையை வந்து பானைக்கு வெளியவே வச்சிருது அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிலை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். முட்டை எப்போ வைக்கும்னா, நல்ல அடல்ட்டு பறவையாக இருந்தால் ஜோடி சேர்கிறதுக்கு ஒரு மாதம் இல்லை 15 நாள் 20 நாள். நல்ல அடல்ட்டு பேர், நல்ல அடல்ட்டு பேர்னால் 10 மாதத்துலேருந்து ஒரு 12 மாதம். நீங்கள் ஒரு 5 மாதம் 6 மாதம் கையில் நீங்கள் வாங்கினாலே மெயினாக வந்து ப்ரீடர்ஸுக்கு வந்து ஒன்று சிக்கை கொடுத்துருவாங்க, இல்லைன்னா முட்டையெல்லாம் போட்டு முடித்து முட்டையை இடுறதுக்கு தகுதி இல்லாத பறவைகளை தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. யாருமே வந்து நல்ல ப்ரீடாகிட்டு இருக்கிற பறவையை கடையில் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நல்ல ப்ரீடர்கிட்ட ஒரு அடல்ட்டு பறவை வாங்குறத விட நீங்கள் செமி அடல்ட்டு, அதாவது 6 மாதம் 7 மாதம் பறவையை வாங்கி வச்சுட்டிங்கன்னா அது உங்கள் வீட்டு பரிசரம் இது எல்லாத்தையுமே பழகிரும். வீட்டுக்கிட்ட இருக்கிற கேஜு அந்த மாதிரி எல்லாத்தையுமே பழகி நல்லபடியாக ஒரு 3 மாதம் கழித்து முட்டை போட்டுரும். இப்போ நம்ம வாங்குறவங்க எல்லாத்துக்குமே ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, பறவை வாங்கணுன்னா 10 நாள் 15 நாளில் முட்டை வச்சிடணும், ஒரு மாதத்துக்குள்ளே குஞ்சு பொரிச்சிடணும். அந்த ஆசையில் தான் எல்லாருமே வாங்குவாங்க. நானும் முதல்ல அப்படி தான் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் அது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன் கேட்டிங்கன்னா, ஒரு செமி அடல்ட் பறவைனா அது நம்ம வீட்டில் வந்தோன்னே தான் முட்டையை வைக்கும். இதே முட்டை வச்சுட்டு இருக்கிற பறவைனா முட்டையெல்லாம் வச்சு முடித்து வயசான பறவைங்க, அதாவது ஒரு 7 8 ப்ரீடிங், 7 தடவை 8 தடவைலாம் குஞ்சு பொரித்து அவங்க டயர்டாயிருவாங்க, ஹெல்த்தெல்லாம் போயிடும், வயசான பறவையாகவும் இருக்கும். அதை நம்ம வாங்கிட்டு வந்து வச்சிருவோம், ஒரு முட்டை வச்சிருவோம். இப்போ வந்து சில பேர் கேட்குறது, அண்ணா ஒரு முட்டை தான் வச்சுருக்கு, அதுக்கப்புறம் முட்டையே வைக்க மாட்டேங்குதுன்னு. ஏன்னா அதுக்கு அவ்வளோதான் ஹெல்த் இருக்கும். ஏன்னா எல்லா முட்டையும் வச்சு அதுக்குண்டான ஹெல்த்தெல்லாம் போய் முட்டையிடக்கூடிய தன்மையே போனனால தான் அது ஒரு முட்டை வைக்கும். அந்த முட்டையும் வச்சாலும் ஒரு ஹெல்த்தான குஞ்சு விரிக்கும், குட்டி விரிக்கும் அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்காது. அதுக்கப்புறம் வந்து முட்டை விரிச்சோன்னா, ஃபஸ்ட்டு விரிச்சோன்னா நம்ம என்னென்ன ஃபுட்டு நம்ம குஞ்சுகளுக்கு கொடுக்கணும். நீங்கள் ஒன்றுமே வந்து குட்டிகளுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. தாய் பறவைக்கு தந்தை பறவைக்கு சரியான ஃபுட்டுக்கு நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி அவங்களா ஃபுட்டு வச்சு ஃபுட்டை வந்து சிக்குங்களுக்கு கொடுத்து ஆரோக்கியமாக வளர்த்திடுவாங்க. இப்போ நம்ம வைக்கிறத விட கொஞ்சம் அதிகமான ஃபுட்டு வச்சிடணும். 5 சிக்குக்கு 6 சிக்குக்கு தகுந்த மாதிரி நல்ல சாஃப்டான ஃபுட்டு நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். சிக்கு குஞ்சு சிக்கு வந்து பொரிச்சோன்னே என்னென்ன ஃபுட்டு வைக்கணும், லேசான ஃபுட்டுங்க அப்படிங்கிற வீடியோ நம்ம இருக்குது. அந்த ஃபுட்டுகளை பார்த்து நீங்கள் வச்சுக்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் கரெக்டாக ஒரு மாதம் 28 நாள்லலாம் ஃபுட்டு கொடுத்து சிக்குங்கள்லாம் நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குஞ்சுங்கள்லாம் கீழே கிடக்குது, குட்டிங்கள்லாம் கீழே கிடக்குது, முட்டையெல்லாம் கீழே கிடக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான பதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பானையிலேருந்து பேரண்ட்ஸ் பறவைங்க வெளியே வரும்போது விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் பானை பகுதியை வாய்ப்பகுதியை வந்து மேலே தூக்குன மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா குட்டிங்க முட்டைங்க எல்லாம் வந்து கீழே விழுகிறத தவிர்த்துக்கலாம். அதையும் மீறி விழுகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹேண்டிகேப் குட்டி, அதாவது வந்து உயிர் வாழ முடியாது, இல்லை ஏதாவது குறை இருந்துச்சுன்னா குட்டிங்களை வெளியே தூக்கி போட்டுரும். அதே போல் தான் முட்டையும். முட்டை ஹெல்த்தான முட்டை இல்லை, அந்த முட்டையில் வந்து சிக்கு பொரிக்காது அப்படிங்கிறது வந்து தாய் பறவைக்கு தெரியும். தாய் பறவைக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை தூக்கி வெளியே போட்டுரும். இதெல்லாம் காரணம். இன்னி ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா செமி அடல்ட் பறவை. அதாவது வந்து 5ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகிட்ட 10ஆம் கிளாஸ் பரீட்சை எழுத சொன்னால் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு வந்து மெச்சூர்டு இருக்காது. முட்டையை எப்படி பாதுகாக்கணும், முட்டையிலேருந்து எப்படி வந்து குஞ்சை விரிக்கணும், அடை இருக்கவே தெரியாது. முட்டையை அவங்க வச்சுக்குவாங்க, ஜாலியாக வெளியே வந்து ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி சுற்றுக்குவாங்க, அடையெல்லாம் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிஞ்சு ரெண்டாவது தடவை முட்டை வைக்குமே, மூணாவது தடவை முட்டை வைக்கும்போதெல்லாம் தான் அவங்களுக்கு அதுக்குண்டான தன்மை, இப்படி அடை இருக்கணும், இப்படி குஞ்சு பொரிக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க வயசு மெயின் முக்கிய காரணம். இந்த முட்டையை தள்ளி விட்றது வெளியே, அதாவது பானை இல்லாமல் வெளியவே அவங்க வச்சுருவாங்க, முட்டையை வந்து விட்டுருவாங்க, கூட்டுக்கு வெளியவே கிடக்கும். இதெல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம செமி அடல்ட் பறவை, அதாவது வயது கம்மியான பறவையை நம்ம ப்ரீட் பண்ணுறது தான் முக்கியமான காரணம். ஒரு சில பறவைகளை ரேராக சிக்கலை பொரிச்சிருவாங்க, ஆனால் சிக்கை வந்து காப்பாற்ற மாட்டாங்க. உணவு எப்படி கொடுக்கறது சிக்குக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. தெரியாதனால அவங்க உணவு கொடுக்காம சிக்குங்கெல்லாம் வந்து இறந்துருவாங்க, கூண்டுக்குள்ளேயே இறந்து கிடப்பாங்க. இதெல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த செமி அடல்ட்டு. அப்போ நீங்கள் ஒரு 8 மாதத்துலேருந்து 10 மாதத்துக்கு மேலே இருக்கிற பறவையை வளர்த்த கொண்டு வந்து ப்ரீட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக ப்ரீடிங் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அடல்ட்டு பறவை, இப்போ 5 சிக்கு 6 சிக்கு பொரித்தாலும் அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்து அவங்கள பாதுகாத்து வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மை இருக்குது. அடல்ட்டு பறவை, செமி அடல்ட்டு பறவை இதெல்லாம் தெரியலை அப்படின்னா வயதை கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேருந்து எப்படி இருக்கும் பறவை, 6 மாதத்துலேருந்து எப்படி இருக்கும் பறவை, சரியான செமி அடல்ட் பறவை எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே நம்ம போட்டிருப்போம். அதை பார்த்து நீங்கள் நல்லபடியாக பயன்பெறலாம்.
மெயினாக செக்கு பொரிச்சதுக்கப்புறம் ஹெல்த்தான ஃபுட்டு கொடுங்க. பயிர்கள், தானியங்கள் வகைகள், தானிய வகைகள், கீரை வகைகள், இந்த மாதிரி எல்லாமே கொடுத்தா இந்த மாதிரி இருக்கிற சிக்குங்க எல்லாமே டக்குன்னு 20 நாள் 25 நாள்லேயே நல்லா க்ரோத் ஆயிடுவாங்க. இப்போ 6 சிக்கு இருக்குது, 6 சிக்கையுமே நம்ம பறவைங்கள்லாம் காப்பாற்றிடும். ஏங்கிட்டிங்கன்னா நல்ல ஃபுட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு ஈஸியாக கொடுக்கக்கூடியது, அவங்களும் டயர்டாகாமல் இருக்கக்கூடியது, அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம வந்து வச்சுருக்கோம். முட்டையை உடச்சி குடிச்சிருது, முட்டையை வந்து எல்லாமே வந்து உடச்சி குடிச்சிருது, சிக்குங்களை எல்லாம் தின்றுது. அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கால்சியம் பற்றாக்குறை, இல்லைன்னா உணவு பற்றாக்குறை. கால்சியம் பற்றாக்குறைக்கு தான் நம்ம கட்டில் போனு, அதாவது கணவனாக்கு நம்ம வீடியோலலாம் வந்து போட்டிருப்போம். கணவனாக்கு, கட்டில் போனு, இது எல்லாத்தையுமே வச்சு கொடுங்க. கோலப்பொடி மாவு, ஒரு செங்கல் கட்டு, இதெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா அழகான சிக்குங்க. இந்த சிக்குங்கெல்லாம் நம்மள்ட்ட ஆரோக்கியமாக இந்த மாதிரி ஆயிரும். ஒரு மாதத்தில் நம்மளுக்கு வெளியே வரக்கூடிய சிக்குங்க தான் இந்த மாதிரி சிக்கு, தரமான சிக்குங்கெல்லாம் வந்துடும். அப்போ முட்டையை உடச்சி சாப்பிட்றதுக்கும் குஞ்சுங்களை சாப்பிட்றதுக்கும் உணவு பற்றாக்குறையும் கால்சியம் பற்றாக்குறையும் அவங்களுக்கு ஹெல்த்தெல்லாம் இல்லாததுக்கு தான் காரணம். அதுக்கு காரணம் நம்ம தான். முழுமையான நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வச்சு கொடுத்துட்டாலே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடச்சிரும். முட்டையெல்லாம் உடச்சி குடிக்காது. அதே மாதிரி எக் ஃபுட்டு வந்து நல்லபடியாக வச்சு கொடுங்க. முட்டையோட நம்ம முட்டையை வந்து எக் ஃபுட்டு, முட்டையை வந்து சுரண்டி கொடுக்கறது, காய்கறியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாமே வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எக் ஃபுட்டு முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தீங்கனாலே போதும். அந்த முட்டையை உடச்சி கொடுக்கக்கூடிய வந்து தன்மை, முட்டையை உடச்சி கொடுக்குற தவிர்த்துக்கலாம். முட்டையை வந்து உடச்சி அவங்க குடிக்கிறாங்க, முட்டையை கீழே தள்ளி விட்டுறாங்க. அந்த மாதிரி முட்டையை கீழே தள்ளி விட்றதுக்கு ஒரு காரணம் சொன்னேன் நான். குஞ்சுங்க பொறிக்காதும் செமி அடல்ட்டு அவங்களுக்கு வந்து விளங்காதனால எப்படி வந்து அடைய இருக்கணும், குஞ்சு பொறிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதனாலையும் இந்த தவறுகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இது எல்லாம் நீங்கள் பார்த்து சரி பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடச்சிரும். அதுக்கப்புறம் கூடு க்ளீன் பண்ணுறது மெயினு. ஒரு நண்பர் கேட்டிருந்தார், பாம்பு பிரச்சனை, எலி பிரச்சனை. எனக்கே எலி பிரச்சனையெல்லாம் இருந்து வீடியோவில் போட்டிருந்தா அது வந்து நம்ம நைட்டு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும். பாம்பெல்லாம் வரக்கூடிய தன்மை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கிளிகளோட சவுண்டு அந்த மாதிரியெல்லாம் கேட்டு பாம்புக வராது. அதே மாதிரி பாம்புக்கு கண் பார்வையெல்லாம் அவ்வளோ கிடையாது. பாம்புக்கு கண் பார்வையே கம்மி தான். மெயின் வந்து இந்த ஸ்மெல்லை வந்து அந்த பாம்பு நுகரும். நுகருங்காட்டும் மூக்கு மூலியமாகவும் நுகராது. அவங்க நாக்கை வெளியே வெளியே தள்ளி விடும்போது ஒரு என்ன சொல்கிறது, அவங்க ஜெனட்டிக் ஜீன் மூலிமா அந்த நாக்கோட வெளியே நீட்டி இழுக்கிறனால அந்த ஸ்மெல்லை வச்சு தான் அது மூளைக்கு அனுப்பி அப்படியே மெது மெதுவாக வரும். அதேமாதிரி எல்லா கலருமே பார்க்கக்கூடிய தன்மை பாம்புக்கு கிடையாது. ஒரு சில கலருங்க அதுவும் மங்குன மாதிரி தான் தெரியும். அந்த பாம்பு வந்து பக்கத்தில் வரும்போது தான் அந்த பறவைங்க இருக்கிறதே தெரியும். இந்த மாதிரி கூட அசுத்தம் இல்லாமல் கிளியர் பண்ணி வச்சுங்க. அதுக்கு நம்ம சீமெண்ணெய் இதெல்லாம் வந்து சைடில் தெளித்து விட்றது, பூண்டு கொத்தமல்லி கருகாப்பிலை அரைச்சி தெளித்து விட்றது. எதுக்குன்னு கேட்டால் பாம்பை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு. அந்த நாக்கை நீட்டி ஸ்மெல்லு வர்றது வந்துச்சுன்னா அது வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு, அப்போ அட்டாக் பண்ணிடும். அப்போ அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான். எனக்கு வந்து அதிகமாகலாம் கரெக்டாக பேச தெரியாது கோர்வையாக. நம்ம நார்மலாக பேசுகிற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கணும். நீங்கள் வந்து பொறுமையாக வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிலதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவை நீங்கள் கமெண்ட் மூலிமா வந்து வீடியோவில் ஏதோ குறை இல்லை நான் ஏதோ வந்து சொல்லக்கூடியது வந்து தவறு இருக்குது, இல்லை நான் ஏதோ விட்டுருக்கேன் அப்படின்னா கமெண்ட் மூலிமா தெரிவிச்சுக்குங்க. அதுக்குண்டான விளக்கம் நம்ம சொல்லலான் இருக்கேன். நம்ம கஷ்டப்பட்டு தான் வீடியோ போட்டிருக்கோம். நீ இதுதான் கடைசி வீடியோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன் கேட்டிங்கன்னா நம்மளுக்கெல்லாம் வியூஸும் போக மாட்டேங்குது. இந்த பறவையெல்லாம் வந்து ஏதாவது நல்ல நண்பர்கள் கொஞ்சம் பறவை ஆர்வம் இருக்கிறவங்க தான் இப்போ வளர்த்திட்டு இருக்காங்க அதிகமாக. ப்ரீடர்ஸுகளே நிறுத்திட்டாங்க. ஏன் கேட்டிங்கன்னா வருமானமெல்லாம் இல்லை, நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டும் கூட வருமானம் இல்லை. நம்ம 1.5 வருஷம் ஆயிடுச்சு யூடியூப்லேயும் இது வரைக்கும் எனக்கு 10 பைசா வருமானம் வந்ததில்லை. $30 தான் வந்திருக்குது. இன்னும் $100 ஆகுனா இன்னும் 2 வருஷம் ஆயிரும் போல் தெரியுது. நம்ம கஷ்டப்பட்டாலும் ஏதாவது பயன் இருக்கணும். அந்த பயனெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். எப்படியும் நீங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து மறுபடியும் வீடியோ போட ட்ரை பண்ணுவோம். பாருங்கள், இதில் ஒரு சிக்கு இறந்துருக்கு. ஏன் கேட்டிங்கன்னா நம்ம கேஜை பானையை அப்படியே விட்டுட்டோன்னா சிக்கு இறந்துருக்கு. கேஜுக்கு அந்த பானைக்குள்ளே புழுவெல்லாம் வந்துடும். நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா புழுவெல்லாம் வந்துடும். ஏன் கேட்டிங்கன்னா கடைசி சிக்குங்கெல்லாம் அடி வாங்குறதுக்கு ரொம்ப வாய்ப்பு. அப்போ பானையை நம்ம கொஞ்சம் பெருசாக வச்சாதான் வந்து சிக்குங்கெல்லாம் அடி வாங்காமல் பார்த்துக்க முடியும். இப்போ ஒரு சிக்கு வந்து இறந்துருக்கு. இதை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன்னா ஒரு வாரத்தில் வந்து புழு வந்துடும். அப்போ நம்ம ஒரு 15 நாள் 20 நாள் கழித்து இந்த மாதிரி பானையெல்லாம் எடுத்து கிளியராக வேறு பானை செப்பரேட்டாக இருந்துச்சுன்னா இந்த பானையை கிளியர் பண்ணி அதில் வந்து நம்ம சிக்குங்கள்லாம் வச்சுட்டோன்னா எல்லா சிக்குமே நம்மளுக்கு வந்து நல்லபடியாக கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த பானையை பார்க்குறதும் நிறைய பேர் அப்படியே வச்சு ஒரு மாதம் சிக்குங்கள்லாம் நெஸ்ட் அவுட் ஆகிற வரைக்கும் அப்படியே வந்து விட்டுறீங்க. அதே மாதிரி பானைக்குள்ளே என்ன வைக்கணும், வைக்கப்புல் வைக்கணுமா, ஏதாவது பானைக்குள்ளே வைக்கணுமா அப்படின்னு எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. முடிஞ்சால் பானையை மூடி வைங்க, ஒரு சிரட்டை இல்லை ஒரு தட்டு. ஆனால் வந்து பானைக்குள்ளே உழுகாத மாதிரி மூடி வைங்க. ஏன்னா வந்து சிக்கு வந்து வேஸ்ட் ஆயிரும். இது நம்ம மூச்சு விடாமல் பேசிகிட்டு இருக்கோம். 10 நிமிஷம் கட் பண்ணி எடிட் பண்ணியெல்லாம் இல்லாமல் நம்ம மூச்சு விடாமல் 15 நிமிஷம் பேசிகிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் உளறல் கொஞ்சம் மிஸ்ஸிங்கெல்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் பொறுத்துக்கணும். அப்போ இந்த மாதிரி பானையெல்லாம் க்ளியர் பண்ணி வச்சிட்டிங்கனாலும் நல்லபடியாக எந்த அசுத்தமும் இல்லாமல் க்ளியராக இருக்கும். 15 நாள் கழித்து க்ளியர் பண்ணுறீங்கன்னா சின்ன சிக்குங்களாக இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் அந்த சாம்பல் மாதிரி இருக்கிறத விட்டுட்டு க்ளியர் பண்ணுங்கள், இல்லைன்னா காலெல்லாம் விலகிரும், அவங்களுக்கு வந்து ஸ்லிப் ஆகும். இதெல்லாம் வந்து நம்ம 20 நாள் 25 நாட்கள்லாம் கழித்து முடிஞ்சிருச்சு. இனி ஒரு வாரம் 10 நாளில் வந்து நெஸ்ட் அவுட் ஆகிற சிக்குங்க. அதனால் நம்ம இது வந்து ரெண்டாவது தடவை க்ளியர் பண்ணி வச்சுட்டோம். இனி வந்து க்ளியராக அவங்க வந்து வெளியே வந்துடுவாங்க. இனி அடுத்த வாரத்துலேருந்து ஒரு ஒரு சிக்காக நெஸ்ட் அவுட் ஆகி வந்துடுவாங்க. அப்போ பானை க்ளீன் பண்ணுறது, ஆரோக்கியமான ஃபுட்டுக்கு வைக்கிறது, கட்டில் போன் வைக்கிறது, கூடை க்ளீன் பண்ணுறது, தண்ணியை டெய்லி மாற்றுறது, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எக் ஃபுட்டு எப்போவுமே ரெகுலராக கொடுக்க பாருங்கள், தானியங்கள் கொடுக்க பாருங்கள். என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் நான் முழுமையாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சிக்கங்களை எல்லாம் வந்து ஆரோக்கியமாக வெளியே கொண்டு வந்துடும். மேலும் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நான் விட்டு போயிருந்தால் நம்ம கமெண்ட் மூலிமா தெரிவிங்க, அதுக்குண்டான வீடியோ வந்து நம்ம போடலாம். அநேகமாக இதான் கடைசி வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலையும் வந்து க்ளோஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஏங்காட்டிங்க நம்மளுக்கு ஆதரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்கன்னா நம்மளுக்கும் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்ட், அதை வந்து வீடியோ போடலாம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக போடலாம். நிறைய பேர் சந்தேகமாக கேட்குறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பறவைகள் வந்து வளர்த்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆர்வமும் எனக்கு வரும். பார்ப்போம் இந்த வீடியோ எவ்வளோ வியூஸ் போகுது, என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடலாமா போட வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். அப்போது முடிஞ்ச அளவுக்கு சந்தேகமெல்லாம் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து அனுப்பி விடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நம்ம வாட்ஸ்அப் மூலிமா சந்தேகங்கள்லாம் கேட்குறத வந்து கிளியர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத நம்புகிறேன். நிறைய வந்து சகோதரிகளும் கேட்டுக்கிறாங்க, சகோதரன்மார்களும் கேட்டுருக்குறாங்க. எல்லாத்துக்கும் வந்து நான் கிளியர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அப்போது அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்னு சொல்கிறேன். இந்த வீடியோ போனால் வியூஸ் போனால் சந்திப்போம், இல்லைனா நம்ம யூடியூப் சேனலையே வந்து நிறுத்தலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கங்க. பறவைகளெல்லாம் கிளியர் பண்ணி நனைஞ்ச துணி வச்சு ஒரு 15 நாள் கழித்து கிளியர் பண்ணி பாருங்கள். அப்போ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.